الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனின் அன்பும் கருணையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் அனைத்து நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் மூன்றாவது பத்தை நாம் அடைந்தவர்களாக இருக்கிறோம். ரமலானுடைய முதல் பத்தில் ரஹ்மத்துடைய பத்து, அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை நாம் கேட்டோம். இரண்டாவது பத்து மக்ஃபிரத்தினுடைய பத்து, அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவத்தையும் மன்னித்து என்று இறைவனிடத்தில் அவருடைய மக்ஃபிரத்தை மீண்டும் மீண்டும் கேட்டோம். இறுதியாக இத்துக்கும் மினன் நார், நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கும் இந்த பத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் மிகவும் அதிகமாக அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன் நாரி வஅத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நரகத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை அளிப்பாயாக, சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக என்ற துவாவை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். இந்த இறுதி பத்திலே நாம் கேட்க வேண்டிய முக்கியமான துவா இரண்டு துவாக்கள். ஒன்று அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன் நாரி வஅத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் என்ற இந்த துவா. இரண்டாவது துவா அல்லாஹும்ம இன்னக அஃபுன் கரீம் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹ்வே, நீ மன்னிப்பை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறாய். அல்லாஹும்ம இன்னக அஃபுன், நீ மன்னிப்பாளனாக இருக்கிறாய். துஹிப்புல் அஃவ, மன்னிப்பை நேசிப்பவனாக இருக்கிறாய். ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னிப்பாயாக என்ற இந்த துவாவை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் கேட்க வேண்டும். இந்த கடைசி பத்தில் நாம் ரொம்ப அதிகமான அமல்களில் ஈடுபட வேண்டும். நபியினுடைய வரலாறுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கடைசி பத்துல தன்னுடைய இசார கீழ் ஆடையை வந்து தன்னுடைய கீழாடையை இருக்க கட்டிடுவாங்க. அதாவது நம்ம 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 ஊர் வளமையில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு காரியத்துல ரொம்ப மும்முரமா இறங்குறோம்னு சொன்னா ஒரு மாதிரி அவரு மடிச்சு கட்டிட்டு இறங்கிக்கிட்டாருன்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கடைசி பத்துல ரொம்ப மும்முரமாக என்ன செஞ்சாங்க, இறங்குனாங்க. இந்த கடைசி பத்துல அதிகமாக இஅ்திகாஃப்ல இருக்கிறவங்களா கடைசி 10 நாள், அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகக்கூடிய அந்த வருஷத்துல 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தாங்க. இந்த ரமலானுடைய கடைசி பத்துல இஅ்திகாஃப் இருக்கிறதுன்றது வந்து சுன்னத்தே முஅக்கதாவா இருக்குது. சுன்னத்தே முஅக்கதான்னு சொன்னா வலியுறுத்தப்பட்ட சுன்னத். அதாவது கண்டிப்பான முறையில ஊருக்கு ஒரு சொற்ப நபர்களாவது என்ன செய்யணும், இஅ்திகாஃப் இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா எல்லாருமே குற்றவாளிகளாக நாம என்ன செஞ்சிருவோம், ஆயிரும் என்பது அளவுக்கு பேசப்படுது. அந்த இந்த இதுக்கும் நம்ம என்னன்னா அந்த ரஹ்மத்தினுடைய இந்த ரமலானுடைய கடைசி பத்துல நாம வந்து ஏத்திகாஃப்ல நாம இருக்கவங்களா இருக்கணும். ஏத்திகாஃப்னா என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரமலானுடைய ஆரம்பத்துல நம்ம பார்த்திருப்போம். ரமலான் ஆரம்பிச்சிச்சுன்னு ஒண்ணு பள்ளிவாசல் நிறைய எல்லாருமே வந்து என்ன செய்வாங்க, தொழுகையில ஈடுபடுவாங்க. போக போக அப்படியே எல்லாருமே அப்படியே குறைஞ்சி தொய்வாகிட்டே போகுது. அதே எண்ணத்துல இந்த கடைசி பத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, நாம விட்டுறக்கூடாது. இந்த கடைசி பத்தை முறையான அழகான முறையில நாம என்ன செய்யணும், செலவிடணும். எப்படி செலவிடணும் அப்படின்னு சொன்னா, இரவு முழுக்க ஹயாத்தா ஆக்கணும். இந்த இரவு முழுக்க அமல்லையே செலவிடணும். எப்படி செலவிடணும் அப்படின்னு சொன்னா, இந்த இரவு 3 பகுதியாக பிரிச்சு முதல் பகுதியில குர்ஆனை அதிகமாக ஓதுபவர்களாக, அதிகமாக திக்ர்களை செய்பவர்களாக, ஃபுல்லா திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுறது திக்ர்ல ஈடுபடுறதா என்ன செய்யணும், இருக்கணும். இரண்டாவது பகுதியை, இரவனுடைய அந்த நடுப்பகுதியை நாம எப்படி கழிக்கணும் அப்படின்னு சொன்னா, தொழுது கழிக்கணும். தஹஜ்ஜத் தொழுது, கியாமுல் லைல் தொழுது என்ன செய்யணும், ஃபுல்லா தொழுது கழிக்கணும். மூன்றாவது பத்தை எப்படி கழிக்கணும் அப்படின்னு சொன்னா, முழுக்க முழுக்க அந்த மூன்றாவது இரவு, இரவுடைய மூணாவது பகுதி, கடைசி பகுதி இருக்குதுல்ல, அந்த கடைசி பகுதியை நாம எப்படி கழிக்கணும்னு சொன்னா, முழுக்க முழுக்க பாவ மன்னிப்பு கேட்டே என்ன செய்யணும், கழிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்துல அந்த 20 நாட்கள் முதல் பத்துலையும் இரண்டாவது பத்துலையும் அவங்க நைட்டு நல்ல அமல் செய்யறவங்களா இருப்பாங்க, அவங்க நல்ல அமல் செய்வாங்க. ஆனா கடைசி பத்துல அவங்க அமல் செஞ்சது மட்டும் இல்லாம தன்னுடைய உறவினர்களை, தன்னுடைய சொந்த பந்தங்களை என்ன செய்வாங்க, எல்லாரையுமே எழுப்பி விட்டுருவாங்க, எல்லாரையுமே இரவு நேரத்துல அமல் செய்ய வைப்பாங்க. அப்ப நாமளும் என்ன செய்யணும், இந்த ரமலானுடைய கடைசி பத்துல இஅ்திகாஃப் இருந்தவங்களா அதிகமா அமல் செஞ்சவங்கள நாம என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி இருந்த அல்லாஹ்வினுடைய அருள் என்ன செய்யும் வரும். இதை ரொம்ப முக்கியமா நாம செலவிட வேண்டியது அந்த இரவனுடைய கடைசி பகுதி இருக்குது தெரியுமா? அந்த இரவனுடைய கடைசி பகுதியை முழுக்க முழுக்க பாவ மன்னிப்புலேயே என்ன செய்யணும், கழிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய ரிஸ்க் அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன தேவையோ, நமக்கு என்ன வேண்டுமோ, அல்ல நம்ம அல்லாஹ்ட்ட என்ன கேட்டோமோ அதை என்ன செஞ்சிருப்பான், நமக்கு மேலதான் வச்சிருப்பான். நாம செஞ்ச பாவத்தினுடைய காரணமாக மாத்திரம் அது என்ன செய்யப்பட்டிருக்கும், தடுக்கப்பட்டிருக்கும். வேலை வாய்ப்பும் கேட்டிருப்போம், குழந்தை செல்வத்தை கேட்டிருப்போம், கல்யாணமும் கேட்டிருப்போம். இப்படி நம்மளுடைய என்ன ஒரு தேவைகளா இருக்கட்டும், அல்லது நமக்கு என்ன தேவை என்பதை இறைவன் பார்த்து கொடுக்கப்பட்டதாக இருந்தாலும் நம்மளுடைய ரிஸ்க் அது வந்திருக்கும். ஆனா நம்ம செஞ்ச பாவத்தின் காரணமா என்ன செய்யணும், தடுக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லுவான், என்ன சொல்லுவான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்க, பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருங்க. இன்னஹு கான கஃபாரா, அவன் என்ன செய்வான், மன்னிக்க கூடியவனா இருக்கிறான். அப்படி மன்னிப்பு கேட்டா, அப்படி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டா யுர்சிலு ஸமா அலைக்கும் மிதிராரா, அதாவது தொடர்படியாக மேகங்கள், தொடர்படியாக மழையை தரக்கூடிய மேகங்களை அல்லாஹ் அனுப்புவேன் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்தை நம்ம விளங்கலாம். மழை பெய்யுற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த மண் வாசனை, அந்த ஜில்லுன்னு காத்து, ஒரு ரம்மியமான ஒரு நேர காலத்துல, அந்த காலத்து ஒரு அழகான காலம் சொல்லுவான். அந்த மனப்பக்குவத்தை அல்லாஹ் என்ன செய்வான், கொழுக்கு என்னது அடி பங்குனி மேல அடி வெயில் அடி கொளுத்துனாலும் மனசு எப்படி இருக்குமா, அந்த இருசிலிசமா அலைக்கும் மிதுராரா, அந்த நேரத்துல இருக்க அந்த ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கும்ல, அப்படி மனசு இருக்குமா. யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானா. எப்படி உதவி செய்வான்? பி அம்வாலின், செல்வங்களை கொண்டு. அல்லாஹ்ட்ட நம்ம என்ன கேட்டோமோ, அல்லது அல்லாஹ் நமக்கு என்ன கொடுக்க நாடினானோ அந்த செல்வங்களை கொண்டு, யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன், பொருள் செல்வங்களை கொண்டு, குழந்தை செல்வங்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வானா, நமக்கு உதவி செய்வன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த கடைசி பத்துல முழுக்க முழுக்க இரவுனுடைய கடைசி பகுதியை மொத பகுதியை குர்ஆன் ஓதி திக்ர் செஞ்சு கழிக்கணும், இரண்டாவது பகுதியை தொழுது கழிக்கணும், மூணாவது பகுதியை பாவ மன்னிப்பு கேட்டு அதிகமா அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். நாம பாவ மன்னிப்பு கேட்டா மட்டும் போதும், அல்லாஹ் தஆலா அவனுடைய ரஹ்மத்தை, நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த ரிஸ்கை கண்டிப்பான முறையில நம்ம மேல இறக்குவான். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் வாழும் காலமெல்லாம் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை தருவானாக. இந்த ரமலானுடைய கடைசி பத்தை அழகான முறையில் கழிக்கக்கூடிய தௌஃபீக்கினை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நமக்கு அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்து அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.